அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி நான் செய்ய போகிற ரெசிபி வந்து ஒரு சூப்பரான ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடுற மாதிரி ஒரு ஒன் பாட் ரெசிபி தான். நம்ம பிகினர்ஸ் கூட நம்ம ஈஸியாக பண்ணிடலாம் மஷ்ரூம் எக் புலாவ். இப்போ இந்த ரெசிபி வந்து எப்படி பண்ணலான்ட்டு பார்த்துடலாம் வாங்க. இந்த புலாவ் பண்ணுறதுக்கு நான் ஒரு குக்கர் வந்து நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். நம்ம நெய் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். அப்புறம் நம்ம வந்து நெய் அப்புறம் வந்து ஆயில் ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி கூட நம்ம பாதி பாதியாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆனது ஒரு மூணு கிராம்பு, அப்புறம் ஒரு மூணு ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக பட்டை எல்லாம் சேர்த்து நல்லா வந்து நம்ம பொரிய விட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி வந்து இந்த மாதிரி வெட்டி வச்சுருந்தேன். அதை சேர்த்து நல்லா அந்த பல்லாரி வந்து நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பல்லாரி வந்து நல்லா வந்து வதங்கி சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் நம்ம வதக்கிட்டு இப்போ வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த புலாவுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதோட சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட ராஸ்மல் போனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியும் அப்புறம் வந்து ஒரு கை அளவுக்கு புதினாவும் நான் இதோட சேர்த்துருக்கேன். நல்லா வந்து அந்த தக்காளி புதினா எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளி புதினா வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நான் ஒரு பேக்கெட் மஷ்ரூம் வந்து நல்லா கழுவி இந்த மாதிரி வெட்டி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கறி மசாலா தூளும் சேர்த்துருக்கேன். நம்ம கரம் மசாலா கூட ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு அந்த மஷ்ரூமையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஷ்ரூமோட மசாலா எல்லாம் நல்லா வந்து வதங்கி வந்ததுக்கப்புறமா நான் வந்து இதோட முட்டை சேர்த்துக்கிறேன். இந்த புலாவுக்கு வந்து டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதே முட்டை தான். நம்ம அரை கிலோ அளவுக்கு அரிசிக்கு வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு முட்டை வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி முட்டையை முழுசாக சேர்த்துக்கறமா அதுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து அப்படியே மூடி போட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே விட்டு கொஞ்சம் நம்ம வேக விட்டோம்னா இந்த அளவுக்கு நமக்கு வெந்திருக்கும். இப்போ வந்து இந்த முட்டையை மெதுவாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு வந்து நல்லா வந்து அந்த முட்டை முழுசாக வெந்து வந்துடும். முட்டையை வந்து நம்ம வேகமாக கிண்டாமல் இந்த மாதிரி மெதுவாக கிண்டி விட்டோம்னா முட்டை வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம நல்லா ஒரு தடவை மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து நம்ம லோ ஃப்ளேமில் விட்டுடலாம். இப்போ மூடி திறந்து ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா வந்து முட்டை வெந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ மறுபடியும் ஒரு தடவை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம அரிசி அளந்து வச்சிருந்த கப்லேயே வந்து நம்ம ஒன்று is to ரெண்டு வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். நான் இன்னைக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஹாஃப் கேஜி அளவுக்கு நான் வந்து ஒரு அரை மணி நேரம் கரெக்டாக ஊற வச்சு நல்லா வந்து கழுவி தண்ணி வடிய வச்சுருந்தேன். அப்புறம் வந்து இந்த புலாவுக்கு தேவையான உப்பு வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு அந்த தண்ணியை குடிச்சு பார்த்தோம்னா உப்பு வந்து நல்லா வந்து கொஞ்சம் கரிக்கிற அளவு இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி காரமும் வந்து நம்ம குடிச்சு பார்க்கும்பொழுது கொஞ்சம் வந்து தொண்டையை வந்து கொஞ்சம் காரம் தெரிஞ்சதுன்னா நமக்கு வந்து காரமும் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து அந்த பாஸ்மதி ரைஸை சேர்த்து மூடி போட்டு ஒரு மூணு விசில் வந்து நான் ஹை ஃப்ளேமில் விட்டதுக்கப்புறமா அப்படியே வந்து நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணி நான் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா வந்து அந்த அரிசி நல்லா வெந்து நல்லா உதிரி உதிரியாக ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கும். இப்போ வந்து நான் அடியிலேருந்து மேலே வந்து நல்லா வந்து நான் உதிருவேன் எல்லா சைடும் நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான மஷ்ரூம் எக் புலாவ் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு. இந்த எக் புலாவ் வந்து நம்ம சூடாக சர்வ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்றோன்னா நம்ம வார்மான ஒரு பாக்ஸில் நம்ம கொடுத்துடும்போது நல்லா வந்து அது சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். இதுக்கு வந்து நமக்கு ரைத்தா அப்புறம் வந்து புதினா சட்னி இது மாதிரி நம்ம செஞ்சோன்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக், கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. Thanks for வாட்சிங்.